கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் கேப்டன் பிறந்த நாளினை முன்னிட்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாளினை முன்னிட்டு தேமுதிக கட்சியினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சாலையோரம் அமைக்கப்பட்டு இருந்த கொடிமரத்தில் கட்சி கொடியினை கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சீனிவாசன் கலந்து கொண்டு கட்சி கொடியில் ஏற்றி வைத்து அதே கிராமத்தில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்தும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து வறுமையை ஒழித்திடும் வகையில் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோல கிருஷ்ணகிரி அருகே உள்ள காமராஜர் நகர், ஆனந்த் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது மாவட்ட அவைத்தலைவர் சின்ராஜ், மாவட்ட பொருளாளர் ஓம் சக்தி சங்கர், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் முருகேசன், ஒன்றிய செயலாளர்கள் முருகன், வஜ்ரவேல், ஒன்றிய துணை செயலாளர் ராமன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன், அதிரடி பிரபு, பவுன்ராஜ் மற்றும் தேமுதிக கட்சியை சேர்ந்த பஞ்சலான், மணி மேஸ்திரி, முனிராஜ், முனியப்பன், முருகன், மாதையன், தாண்டவன், சுப்பிரமணி, கோவிந்தன், ராமசாமி, மாது மேஸ்திரி, குப்பன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.